thoothukudimeenavan கடலில் கிடக்கிற ஒரு ஆபத்தான ஒரு மீனை காமிக்க பாருங்க. இப்போ எங்கள் எங்கள் நெத்திலியோட சேர்ந்து என்ன மீன்லாம் வந்திருக்குன்னா கனவா வந்திருக்கு, அது கூட சேர்ந்து பேத்தை வந்திருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமானவன் இவன் தான். மாட்டி பாத்தி பதறாத. இதுதான் அந்த மீன். இது என்னன்னா ஜெல்லி பீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜெல்லி பீஸில் ரொம்ப வகை இருக்குது. ஆனால் இது வந்து நாலு மூக்கு சொறி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இதில் உள்ள கொடுக்கு, இந்த கீழே ஒரு கொடுக்கு மாதிரி தொங்குங்க மஞ்சள் கலரில், அது இதில் இல்லை, தட்டி கீழே விழுந்துட்டு அது இருந்து நம்மளுக்கு நெஞ்சில் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நெஞ்சில் பட்டுச்சுன்னா நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருங்க. அந்த அளவு ரொம்ப ஆபத்தான ஒரு உயிரினம் தான் இந்த ஜெல்லி பீஸு, நாலு முக்கு சொறி அப்படின்னு சொல்லுவோம். இதில் இங்கிலீஷில் வேற என்ன பேர் இருக்குன்னு தெரியல, நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த மீன்லாம் கடந்துச்சுன்னா, இந்த ஜெல்லி பீஸ் கடந்துச்சுன்னா தயவு செய்து யாருமே கடலுக்குள்ளே இறங்காதீங்க. இறங்குனீங்கன்னா பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தீயில பட்ட மாதிரி ஆயிரும். தீயில உடம்பு பட்டுச்சுன்னா பாருங்க, அதே மாதிரி ஆயிருங்க. நாங்கள் பக்கத்து பாட்டில் மீன் எடுக்க போகிறோம். வாங்க வாங்க, பாட்டே வாங்க, பாட்டேங்க பாட்டே வாங்க, யாராச்சும் ஒரு ஆளுங்க பாட்டே காலுங்க காலுங்க. பக்கத்து பாட்டில் அப்படி நாங்கள் வந்து மீன் அள்ளி கொடுக்குறோம். நெத்திலி மீன் கேட்டிருந்தாங்க, அவங்கள அள்ளி கொடுக்குறோம். டக்குன்னு டக்குன்னு ஆ தூக்கு, இந்தாங்க கொடுங்க, இந்தாங்க கொடுங்க. Okay, done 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 done. ஏ நங்கரா நங்கரா நங்கர் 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 நங்கர். இந்த ஜெல்லி பீஸ் கடந்துச்சுன்னா தயவு செய்து யாருமே தண்ணிக்குள்ள இறங்கிறாதீங்கண்ணா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. கையில பட்டாலும் நம்மளுக்கு தீ புண்ணா பட்ட மாதிரி ஆயிருங்க. தண்ணியில் விட்டுறேன்.